இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலத்தின் பதினான்காம் வாரம் வியாழக்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவிகொடுப்போம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்து நான்கு, இறை வார்த்தைகள் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்று, இருபத்து மூன்று முடிய இருபத்து ஒன்பது மற்றும் அதிகாரம் நாற்பத்து ஐந்து ஒன்றிலிருந்து ஐந்து முடிய. அந்நாள்களில் யூதா யோசேப்பு அருகில் வந்து, என் தலைவரே, அடியேன் ஒரு வார்த்தை கூற அனுமதித்தாரும். என் தலைவரே, செவி சாய்த்தருளும். உம் அடியான் மீது சினம் கொள்ள வேண்டாம். நீர் பார்வோனுக்கு இணையானவர். என் தலைவராகிய தாங்கள் உம் பணியாளர்களாகிய எங்களிடம், உங்களுக்கு தந்தையோ சகோதரனோ உண்டா என்று கேட்டீர்கள். அதற்கு நாங்கள், எங்களுக்கு வயது முதிர்ந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரனும் உள்ளனர். அவனுடைய சகோதரன் இறந்துவிட்டான். அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதால் தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்று தலைவராகிய தங்களுக்கு சொன்னோம். அப்பொழுது தாங்கள், அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் அவனை நேரில் பார்க்க வேண்டும் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். அதற்கு தாங்கள், உங்கள் இளைய சகோதரன் உங்களோடு வராவிட்டால் என் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். உம் அடியார்களாகிய எங்கள் தந்தையிடம் திரும்பியவுடன் என் தலைவராகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம். பிறகு எங்கள் தந்தை, நீங்கள் திரும்பிப் போய் நமக்கு கொஞ்சம் உணவுப் பொருள் வாங்கி வாருங்கள் என்றார். நாங்கள், எங்களால் போக இயலாது, எங்கள் இளைய சகோதரன் எங்களோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம், வராவிட்டால் இவன் இல்லாமல் நாங்கள் அவர் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்றோம். உம் பணியாளராகிய எங்கள் தந்தை எங்களிடம், என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளையே பெற்றெடுத்தாள் என்று உங்களுக்கு தெரியும். ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான்.
அவன் ஒரு கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டான் என்று நினைத்து கொண்டேன். ஏனெனில் இதுவரை அவனை காணவில்லை. இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கிறீர்கள். இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்குள்ளாக்கி பாதாளத்திற்குள் இறங்க செய்வீர்கள் என்றார். அப்பொழுது யோசேப்பு தம் பணியாளர் அனைவர் முன்னிலையிலும் இதற்கு மேல் தம்மை அடக்கிக் கொள்ள முடியாமல் எல்லாரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேப்பு தம் சகோதரருக்கு தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் கூக்குரலிட்டு அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டாரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர். பின்பு அவர் தம் சகோதரர்களை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர் சகோதரர்கள் திகில் அடைந்ததால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் யோசேப்பு தம் சகோதரர்களை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். அவர்கள் அருகில் வந்தவுடன் அவர், நீங்கள் எகிப்திற்கு செல்லுமாறு விற்ற உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான்தான். நான் இங்கு செல்லுமாறு நீங்கள் என்னை விற்றுவிட்டது குறித்து மனம் கலங்க வேண்டாம். உங்கள் மீதே சினம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பியருளினார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் நூற்று ஐந்து. பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார். உணவெனும் ஊன்றுகோலை முறித்துவிட்டார். அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார். யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அவர் தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர். அவர் தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினர். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என மெய்ப்பித்தது.
பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார். மக்களினங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார். அவர் அவரை தம் அரண்மனைக்கு தலைவர் ஆக்கினார். தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார். பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழ செய்யுங்கள். தொழு நோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன், வெள்ளி, செப்புக்காசு எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்துக்கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ, இரண்டு அங்கிகளோ, மிதியடிகளோ, கைத்தடியோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டுக்குள் செல்லும் பொழுது வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள். வீட்டார் தகுதி உள்ளவராய் இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாய் இருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவி சாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நம்முடைய வாழ்வில் செய்த நன்மைகளையெல்லாம் நினைத்து பார்த்து அவற்றிற்கு நாம் நன்றி செலுத்த தொடங்கினால் இந்த வாழ்நாள் போதாது. இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் நூற்று ஐந்தில் அதன் ஆசிரியர் ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள் என்கிறார். ஆண்டவர் எத்தகைய வியத்தகு செயல்களை செய்தார் என்பதை இன்றைய முதல் வாசகத்தை நாம் படித்து பார்க்கும்போது தெளிவாக புரிந்து கொள்ளலாம். யோசேப்பின் மீது கொண்ட காழ்ப்புணர்வினால் அவரது சகோதரர்கள் அவரை மிதியானிடம் விற்றார்கள். கடவுளோ அவரை எகிப்து மன்னன் பார்வோனுக்கு அடுத்த நிலைக்கு உயர்த்தி அவர் வழியாக பஞ்சத்தின் போது மக்களுக்கு உணவளிக்கிறார். இதனால் யாக்கோபின் சகோதரர்களும் பயன்பெறுகிறார்கள். யோசேப்பின் சகோதரர்கள் அவருக்கு தீமை செய்தபோது கடவுள் அதனை நல்லதாக மாற்றுகிறார். இப்படி கடவுள் ஒவ்வொருவருக்கும் நல்லதையே அளிக்கும்போது அல்லது நல்லதையே கொடுக்கும்போது நாம் அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அழைப்பினை இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடர்கள் வழியாக நமக்கு தருகிறார். இயேசு தம் சீடரை பணித்தலங்களுக்கு அனுப்பும்போது அவர்களிடம் சொல்லும் ஓர் அறிவுரை, கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள் என்பதாகும். கடவுள் நமக்கு யாவற்றையும் கொடையாக தந்திருக்கும்போது நாம் அவற்றை கொடையாக திருப்பி தருவதுதானே முறை. இருப்பதை கொடுத்தால் நினைப்பது நடக்கும் என்றொரு வாசகம் ஒரு ஆட்டோவின் பின்பக்கம் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்த்த ஓர் இளைஞன் தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்க முடிவு செய்தான். அவ்வாறு நினைத்து கொண்டு அவன் தன்னுடைய சட்டை பையில் கையை விட்டு பார்த்தபோது அதில் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே இருந்தது. இதை வைத்து என்ன செய்வது என்று அவன் யோசித்தபோது ஒரு சாப்பாட்டு பொட்டலம் வாங்கி அதை பசியோடு இருக்கும் ஒருவருக்கு கொடுக்கலாம் என்ற எண்ணம் அவனுக்குள் தோன்றி மறைந்தது. அதன்படி ஒரு சாப்பாட்டு பொட்டலம் வாங்கிக் கொண்டு சாலையோரமாக அவன் நடந்து சென்றபோது ஒரு முதியவரும் அவரோடு இரண்டு சிறுவர்களும் பசியோடு வருவதை கண்டான். அவர்களிடம் தன்னிடமிருந்த சாப்பாட்டு பொட்டலத்தை கொடுத்துவிட்டு அவன் அவர்களிடமிருந்து விடைபெற தயாரான போது முதியவர் தன்னிடமிருந்த ஒரு சில பழங்காலத்து நாணயங்களை அவனிடம் கொடுத்தார். அவற்றை பெற்றுக்கொண்ட இளைஞன் தொடர்ந்து நடந்து சென்றபோது பழங்காலத்து நாணயங்களை சேகரிக்கும் கோட்டீஸ்வரர் ஒருவரை கண்டான். அவரிடம் அவன் அந்த பழங்காலத்து நாணயங்களை கொடுத்தபோது அவர் அவனுக்கு ஒரு கணிசமான தொகையை கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்டதும் ஆட்டோவில் படித்த வாசகத்தை அவன் நினைவு கூர்ந்தான். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வளவு மிகுதியாக கொடுக்கின்றோமோ அவ்வளவு மிகுதியாக பெறுகின்றோம். அவர்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு தாங்களாகவே கொடுத்தார்கள். ஏன் அளவுக்கு மீறியே கொடுத்தார்கள். இன்று நாம் எடுக்கும் தீர்மானங்கள்: ஒன்று, கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை நன்றியோடு நினைத்து பார்ப்போம். கொடுக்கும்போது முகம் கோணாமலும் தாராளமாகவும் கொடுப்போம். எல்லாம் நன்மைக்கே என்ற நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.